விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரு, இனிமே தூங்காதீங்க, கரெக்டாக இருங்க. அவரோட பவர் அங்கே ஒரு அலை மாதிரி வந்து பெரிய அலை அது. இப்போ அது பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு.
என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே,
இப்போ இளம் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இப்போ ஆளுங்கட்சியில் உள்ள ஒருத்தங்களை சொன்னது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு.
கம்பேர் பண்ணி இவர் தான் அவருன்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு. பெரியார் மிகப்பெரிய தலைவர் சார். அவர் இன்னொருத்தர் வந்து அவர் மாதிரி ஆக முடியாது. இம்மெச்சூரிட்டி சொல்லவும் கூடாது, அது தப்பு. அது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Fire, it was fire.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே,
அந்த கோவம் பார்த்தீங்கன்னா நியாயமான கோவம், நியாயமான கேள்வி. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அவர் 9 நிமிஷம் தான் பேசுறாரு, அவர் 10 நிமிஷம் தான் பேசுறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் எத்தனை நிமிஷம் வேணா பேசுவேன், அதுல என்ன இருக்கு மட்டும் தான் பார்க்கணும், மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு தான் பார்க்கணும். ரொம்ப சூப்பராக இருந்தது.
விஜய் பஞ்ச் டைலாக் பேசுறாரு, விஜய் 10 நிமிஷம் தான் பேசுறாரு, 9 நிமிஷம் தான் பேசுறாரு. நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்? உள்ள விஷயம் என்னன்னு பாருங்க சார்.
கேஸ் அவங்க கோட்டை எல்லாமே கரெக்ட், ஓகே. இப்போ விஜய் சார் எங்கே போனாலுமே அது அவரோட ஊர். விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரு, இனிமேல் தூங்காதீங்க, கரெக்டாக இருங்க, நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது அவரோட பவர் அங்கே ஒரு அலை மாதிரி வந்து பெரிய அலை அது. இப்போ அது பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. பின்னாடி வந்து அவ்வளோ பெரிய அன்போட தொண்டர்கள் வராங்க. இது காசு பணம் சம்மந்தப்பட்டது இல்லை சார்.
எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு முக்கியம்.
மற்ற மாநாடுக்கு போனீங்கன்னா காசு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாமே கொடுக்கணும். ஆனால் விஜய் சாருக்கு மட்டும் விஜய் அப்படின்ற ஒரே ஒரு ஒத்த பெயர், எவ்வளோ கூட்டம் வந்து
இப்போ இளம் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இப்போ ஆளுங்கட்சியில் உள்ள ஒருத்தங்களை சொன்னது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்படிங்கிறப்ப அந்த பெரியார் மண்ணில் இப்போ விஜய் அவர்களோட ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பெரியார் பெரியார் தான்.
கம்பேர் பண்ணி இவர் தான் அவருன்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு. பெரியார் மிகப்பெரிய தலைவர் சார். அவர் இன்னொருத்தர் வந்து அவர் மாதிரி ஆக முடியாது. இம்மெச்சூரிட்டி சொல்லவும் கூடாது, அது தப்பு. அது
அதிமுகவோட முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், இப்போ திரு செம்மலை அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் ஆகணும்னா அழிஞ்சு போயிருவீங்க, அடுத்து எம்ஜிஆர்னு சொல்லாதீங்க, எம்ஜிஆரை பயன்படுத்துறதே தவறு அப்படிங்கிற மாதிரி.
அடுத்த எம்ஜிஆர் நான் சொல்லவே இல்லையே, தவைகள் யாருமே சொல்லலையே, விஜய் சாரும் சொல்லல, எங்கள் தொண்டர்களும் சொல்ல, கூட இருக்க யாருமே சொல்லலையே, மக்கள் சொன்னாங்க. அந்த கூட்டம், எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம், அந்த அன்பு இவருக்கு தான் கிடைக்குது. இப்போ இது வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் இவங்க பாலிடிக்ஸ் பேசவே இல்லை சார். இப்போ பேசுகிறாங்கன்னா அது ஒரே காரணம், ஒரே பேர், 3 எழுத்து தான்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
சார், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் சார். ஈரோடு பரப்புரை அது இதுன்னு மக்கள் சந்திப்பு அப்படின்னு நல்லா போயிட்டு இருக்கு சார்.
சூப்பர். ஆமாம்மா,
உங்களையும் கையில் பிடிக்க முடியல, தொடர்ந்து பல இன்டர்வியூஸ் அப்படின்னு இருக்கு, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உங்களை கையில் பிடிச்சிருக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் எங்களால் பேச முடியுமா சார்? கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும் பேச முடியுமான்ட்டு.
திருப்பி சொல்லுங்க.
நீங்கள் யார் எனக்கு டைம் சொல்ல? ஏன் சார் நான் எவ்வளோ நிமிஷம் வேணால் பேசுவேன், என்ன வேணால் பேசுவேன், நீங்கள் என்ன 10 நிமிஷத்துக்குள்ளே சுருக்கிங்கன்றீங்க அப்படின்னு நீ கேட்டார்.
தளபதி விஜய் டயலாக்கா?
எப்படி?
ஓ! ஈரோடு அப்படி மீட்டிங் இது ஒரு மாநாடா இல்ல மக்கள் சந்திப்பாங்கிற மாரி பிரம்மாண்டமா இருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னென்னா, நான் இன்னும் அதை விட்டு வெளியே வரல. அதை அப்படியே மெய் மறந்து ஷூட்டிங்கில் கூட வந்து என்னால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அப்படி இருந்தது சாரோட speech. Fire, it was fire. And moreover என்ன சொல்லுவாங்க, உங்கள் தளபதி, உங்கள் விஜய், உங்கள் விஜய் சார். இப்போ புதுசாக அவருக்கு திரு கே எஸ் sengottaiyan அவர் ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, புரட்சி தளபதி.
புரட்சி தளபதி.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் மோரோவர் வந்து மக்களோட லவ் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகிட்டே வருது.
ம்.
இன்றைக்கி அவர் பேசின ஸ்பீச் வந்து அவ்வளோ, நான் லாஸ்ட் டைமே நான் சொன்னேன், அவ்வளோ சென்சிபிளாக அது மக்களை சார்ந்த பேச்சாக இருந்துச்சு. அவ்வளோ ஃபயர் இருந்தது. அந்த கோவம் பார்த்தீங்கன்னா நியாயமான கோவம், நியாயமான கேள்வி. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அவர் 9 நிமிஷம் தான் பேசுகிறாரு, அவர் 10 நிமிஷம் தான் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், நான் எத்தனை நிமிஷம் வேணால் பேசுவேன், அதில் என்ன இருக்குன்னு மட்டும்தான் பார்க்கணும், மக்களை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தான் பார்க்கணும். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு
அதான் நான் என்ன பேசுறேன், ஏன் இது பேசுறேங்கிறத முடிவு பண்றதுக்கு நீங்க யார் சார் அப்படிங்கிறது.
நீங்கள் யார், அது நீங்கள் யார் சொல்கிறது, இவ்வளோ நேரம் தான் நான் பேசணும், நான் எவ்வளோ நேரம் 2 நிமிஷம் கூட பேசுவேன் சார்.
ஆமா. ம்.
ஆனால் ஏன் என்ன சார்ந்தவங்க எல்லாருக்குமே நான் வந்து வந்து நின்னா அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இதுதான் அவர் மீன் பண்ணது. அந்த லவ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அண்ட் ஒரு ஒரு கூட்டம் பார்த்தீங்களா, அதுவும் ஈரோடு பெருந்துறையில் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பண்ணாங்க. இதே நம்ம கரூர் விஷயம் ஒன்று எடுத்தாலும் இன்றைக்கி பேசினாலும் அந்த விஷயம் வருத்தமாக இருக்குது. இது எவ்வளோ என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஆர்கனைஸ்டான ஒரு விஷயம். அதுக்கு திரு கே எஸ் sengottaiyan அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப். இது கொங்கு மண்ணில் எனக்கு பார்த்தா ஒரு பாட்டி அழுதுகிட்டு இருக்கு, ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, ஏன்னா விஜய் சார் படம் போடல அப்படின்னு. அந்த லவ் அதை தான் சொல்கிறேன், அவருக்கு தான், அவருக்கு மட்டும்தான் அது கிடைக்கும் சார். அண்ட் மோரோவர் எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படின்னும் போது சிரிச்சிருச்சு நாலா பக்கமும் அவர் பேசின விதம், பேசின நியாயமான பாயிண்ட்ஸ், அந்த பாயிண்ட்ஸு மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு நான் யார், 26 நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், என்ன காமிக்க போகிறேன், ஃபயர் ஆகுது. என்னென்னா எங்களை மாதிரி அவரை ஃபாலோ பண்ணி போகிறவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய மோட்டிவேஷன், பெரிய ஒரு புத்துணர்ச்சி, ரிஃப்ரெஷ்மெண்ட். தூங்கிட்டு இருந்த எல்லாரையுமே தட்டி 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 எழுப்பிட்டாங்க.
இதுதான் சார் இப்போ மக்களா இருக்கட்டும், இந்த ஒரு விஜய் ரசிகர்களா இருக்கட்டும், தொண்டர்கள் இதுதான் எதிர்பார்த்தாங்க.
யா யா
ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு ஈரோட்ல இவ்வளோ பெரிய கூட்டம் எப்படி சமாளிக்க போறா? அந்த மாதிரி உள்ள விஷயத்துக்கு தான் கே sengottaiyan அவர்கள் இப்போ தெரியும்.
கரெக்ட் கரெக்ட்.
ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அந்த கட்டுக்கோப்பு, கட்டமைப்பு எல்லாமே.
அதுவும் வந்து டிசிப்ளின், கட்டமைப்பு, அது அவரோட கோட்டை. அது நான் அன்றைக்கி சொன்னேன், அந்த அவரோட கோட்டையில் வந்து எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒன்றே ஒன்று சார், இப்போ இது கூட விட்டுருங்க, கேஎஸ் அவங்க கோட்டை எல்லாமே கரெக்ட், ஓகே. இப்போ விஜய் சார் எங்கே போனாலுமே அது அவரோட ஊர், சென்னை மட்டும் இல்லை, அவர் இருக்கிற ஊர் தான் அவர் ஊர் இல்லை.
ம்.
ஏன்னா அங்கே இருக்கிற தொண்டர்கள், அவரை ரசிக்கிறவங்க, அவர் லவ் பண்ணுறவங்க, அதை அவங்களை அழகாக அமைச்சு கொடுப்பாங்க. அன்னைக்கு சொன்னார்ல,
அதான் விஜயே மதுரையில சொல்லியிருக்காரே. திருப்பரங்குன்றம் விஜய், மேலூர் விஜய், விழுப்புரம் விஜய்.
விஜய் விஜய் விஜய், அவ்வளோதான் வெற்றி. ஆனால் அங்கே மட்டும் நடந்தது வந்து அது ஏன் மிஸ் ஆச்சு அப்படின்னா, பாதுகாப்பு இல்லை. ஒரே ஆன்சர் தான். இதுதான் கடைசியில் தீர்ப்பாகவும் வரப்போகுது. பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு கொடுத்து போலீஸ் டிசிப்ளினாக பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி ப்ரூவ் பண்ணாங்க, இன்னைக்கு ஈரோட்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? பாண்டிச்சேரி போலீஸ் அன்றைக்கி நம்ம பாராட்டணும்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு பெரியார் மாவட்டம் அல்ல அந்த சொன்ன பெருந்துறை திருமங்கலம் நினைக்கிறேன், அந்த உண்மையாக அந்த காவல்துறைக்கு தவெக சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆமா.
சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அவ்வளோ police sir. Vijay sir entry கொடுக்குறாங்க. எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு? எனக்கு கண்ணு முன்னாடி வந்து திரு புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் வர மாதிரி இருந்தது. ஏன்னா நான் வந்து அதிமுகவில் வந்து ரெண்டு பேரையும் ரொம்ப லவ் பண்ணுறவன். அதுக்கப்புறம் என்னோட லவ் கம்ப்ளீட்டாக அப்படியே விஜய் சார் மேலே போயிடுது.
ம். நீங்க ஒரு ஈரோடு சொந்த ஊரா கொண்ட ஆள் சார்.
என்னோட அதாவது கொங்கு மண் சார், கோபிச்செட்டிப்பாளையம்.
ம். ம்.
அங்கேருந்து வந்து அங்கே தான் நம்மளோட ஆள் இருக்காரு, கேஎஸ் இருக்காரு.
ம். ஆமா.
இப்போ கேஎஸ்ஸையும் வந்து கேஎஸ் sengottaiyan அவர்களையும் விஜய் சார் கடைசியில் கூப்பிட்டு மென்ஷன் பண்ணி அவர் கொடுத்த செங்கோலை வாங்கி அவரும் எனக்கு அவர் கிடைச்சது பெரிய பலம்னு சொல்லியிருக்காரு. இது அவரோட பெருந்தன்மைன்னு சொல்கிறத விட அவரோட மக்கள் மேலே அவர் எவ்வளோ லவ் வைக்கிறாரோ அதே மாதிரி தானே கூட வந்து நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ லவ் கொடுக்குறாரு.
ம்.
ஒரு கடைநிலை தொண்டன்லேருந்து அமைச்சர் வரைக்கும் அவ்வளோ தோணுவேன். அண்ட் எல்லாருக்கும் நான் வந்து கௌரவிப்பேன், நிறைய பேர் வந்து சேர போகிறாங்க, அது நான் எல்லாரையும் கௌரவிப்பேன் அப்படின்னு சொல்லி நான் என்ன வேண்டிக்கிறேன்னா, அவர் நிறைய பேர் வந்து சேர போகிறாங்கன்னு லிஸ்ட்லேயும் நானும் இருக்கேன்.
ம். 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 இல்ல சார், இப்போ ஈரோடுங்கிறது ஒரு பெரிய மாவட்டம் அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகத்துக்கு தொண்டர் இருப்பாங்க.
கரெக்ட். ஆமாம்
ஆல்ரெடி விஜய் ஃபேன்ஸ் இருப்பாங்க. இப்போ அதிமுகல இருந்து sengottaiyan அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இனி அதிமுக ஓட்டர்ஸும் இங்க தானே இருப்பாங்க.
சார், ஒன்றும் இல்லை சார், விஜய் சாரை லவ் பண்ணுறவங்க எல்லா கட்சியிலும் இருக்காங்க sir.
ம்.
Not only ADMK, DMK, PMK, MDMK எல்லா இடத்துலையுமே விஜய் சாரோட ரசிகர் இருக்காங்க.
ம்.
இது வந்து எல்லாமே இவங்க ஓட்டர்ஸாக விஜய் சாருக்கு மாற போகிறாங்கன்றதுக்கான அடையாளம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல கட்சி உள்ளவங்க இருப்பாங்க. இப்போ ப்ரீவியஸாக ஒரு கூட்டம் நடந்தது, வேற கட்சியோட கூட்டம், அதுலேயும் மிக்ஸ்டானதாக இருந்தாங்க. நாங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போது சில வீடியோஸ் பார்த்தேன், அது உண்மையாக பொய்யான்னு தெரில. நிறைய விஜய் சார் ஃபோட்டோ தான் நிறையா இருந்தது. ஸோ அந்த மாதிரி இப்போது ஏடிஎம்கேல இருக்கிறவங்க இங்கே வரதோ இல்லை டிஎம்கேல இங்கே வரதோ இது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உனக்கு மக்களுக்கு யார் மேலே ஒரு இப்போ ஒன்றே ஒன்று சிம்பிள் மேட்ரு, நம்மளுக்கு ஒரு நல்ல லீடர் வேணும் சார். ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
புது லீடர் வேணும், புது முயற்சி. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, அது கொள்கை, அது இது இதெல்லாமே அந்த போர்ட்ஃபோலியோ இதெல்லாமே கேட்குறது வந்து நம்மளுக்கு சலிச்சு போச்சு. என்ன பண்ண போகிறீங்க, டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறீங்க, மக்களுக்கு இப்போ என்னென்ன எவ்வளோ பிரச்சனைகள் இங்கே இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் ஒரு புது மனுஷன் இங்கே வந்து புது எனர்ஜியோட புதுசாக ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
Okay sir. இப்போ அவரு ஈரோடுல பேசுனதா இருக்கட்டும், ஏன் கதறீங்க, ஏன் புலம்புறீங்க அப்படிங்கிறது ஒரு சினிமா டைலாக் மாதிரி இல்லையா சார்?
உண்மை சார். சார் அவர் நான் சொல்கிறேன் இப்போ அது அவர் சொன்ன விஷயத்தை நான் என்னோட பாஷையில் சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து விஜய் சார் வந்து ஒரு ஜர்க்காது, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும் தெரியுமா? ஸ்பீட் பிரேக்கர்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு பிரேக் போடுவோம். அதே தான் இப்போ ரஜினி சார் சொன்னதையும் திருப்பி சொல்கிறேன், கமல் சார் சொன்னதை திருப்பி சொல்கிறேன். நான் வந்து ஜாலியாக நடிச்சிட்டு இருந்தேன், ஜாலியாக ரிலாக்ஸ்டாக வருவேன், ரிலாக்ஸ்டாக. இப்போ ஒருத்தர் வந்து தட்டி எழுப்புனாங்க, தூங்காத, ரஜினின்னு ஒருத்தர் வந்துட்டார், இனிமேல் முழிச்சுக்கோன்ற மாதிரி தான் இப்போ எல்லா அரசியல்வாதிக்கு என்ன சொல்லிட்டாங்க, விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார், இனிமேல் தூங்காதீங்க, கரெக்டாக இருங்க, நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது அவரோட பவர் அங்கே ஒரு அலை மாதிரி வந்து பெரிய அலை அது.
ம். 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 ம்.
இப்போ அது பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. பின்னாடி வந்து அவ்வளோ பெரிய அன்போட தொண்டர்கள் வராங்க.
ம்.
இது காசு பணம் சம்மந்தப்பட்டது இல்லை சார். இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு மாநாடுக்கு 82 கண்டிஷனும் 88 கண்டிஷன்ஸ் தவெக 88 ப்ளஸ்.
நிறைய.
ஆனால் நீங்கள் போயிட்டு மற்ற மாநாடுக்கு போனீங்கன்னா காசு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாமே கொடுக்கணும்.
ஆமா. ம்.
ஆனால் விஜய் சாருக்கு மட்டும் விஜய் அப்படின்ற ஒரே ஒரு ஒத்த பெயர், எவ்வளோ கூட்டம் வருது.
ம். அதுதான்.
எதுவுமே எந்த எதிர்பார்ப்பு இல்லை.
ம்.
நான் அண்ணா, தம்பி, என் புள்ளன்றாங்க ஒருத்தர்.
ம். ஆமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து என்ன சார், இப்போ இது ஆக்சிடெண்ட்டாக சேர்ந்தனா இல்லை ஏதாவது, இது கடவுளோட அரசியலுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். ம்.
நான் ஒரு நடிகர், பட் சோஷியல் காஸ், நான் சோஷியல் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆனால் ரொம்ப என்னை சந்தோஷப்படுத்துகிற விஷயம் அது அந்த வைப்ரேஷன், அவரோட உண்மையான நேர்மையான எண்ணங்கள் சார், மக்களுக்கு செய்யணும் அப்படின்றது எங்களுக்கும் அதே தான் இருக்குது.
ம்.
அவரோட தொண்டர் சார்ந்த அத்தனை பேரும் அப்படி தான் இருப்பாங்க.
இப்ப எதிர்க்கட்சிகள் என்னன்னா, புதுச்சேரியில வந்தவுடனே பாரதியார், இப்ப ஈரோடு வந்தோடனே மஞ்சள் மங்களகரமா ஆரம்பிக்கிறோம், அடுத்து தூத்துக்குடி போனா உப்பு, இது என்ன மாதிரி அரசியல் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்களா சார்?
இதே கொஷின் சார், அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இது I think இந்த கொஷின் ரெண்டாவது வாட்டி கேட்குறீங்க.
ம்.
இப்போ ஈரோடு போயிட்டீங்க, ஈரோடை பற்றி அவர் எதுவுமே பெருமையாக பேசலையே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இல்ல. ம்.
ஈரோடு பெரியாரோட மண், அவர் சொல்லிட்டாரு.
ம். மண். ம்.
பெரியார் மண்ணில் வந்து நான் பேசுகிறேன்னா பெரியார் வந்து உங்களோட இது ஆஸ்தானா இதுன்னு சொல்லிட்டு அவர் கொள்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணலையே அப்படி தானே கேட்டார்.
ம். ஆமா.
பெரியாரை நீங்கள் வந்து மதிக்கலையே அப்படி தானே கேட்டார்.
ம். ம்.
ஆனால் அதில் போய் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பாரதியார்னு அவர் பேசிட்டா என்ன ஆக போகுது, பேசாட்டி என்ன ஆக போகுது?
ம்.
மற்ற விஷயங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? ஒரே ஒரு விஷயம், விஜய் சார் மேலே இருக்கிற அன்புக்கு அந்த கூட்டம் வருது சார். அதுக்கு அவர் என்ன நல்லது பண்ண போறாரு தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பேச்சை நீங்கள் பார்த்து என்ன பண்ண போறீங்க? விஜய் சாரோட செயல் என்ன, அவரோட ஆக்ஷன் என்ன, இதுதான் ஃபியூச்சர், நம்மளோட எதிர்காலம், தமிழ்நாட்டின் எதிர்காலமே தான். அதை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அவர் பாண்டிச்சேரி போயிட்டு ஏன் இது பேசினார், ஏன் இது பேசல, அது முக்கியம் இல்லை. பாண்டிச்சேரி போனதுக்கு அந்த ஃபீட்பேக் என்ன? ஏன்னா 2026க்கு இன்னும் கம்மியாக இருக்குது, எலெக்ஷனுக்கு இன்னும் டேட்ஸ் கம்மியாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து எல்லாமே ஸ்ட்ரீம் லைன் பண்ணணும். பூத் கமிட்டி இருக்குது, ஏகப்பட்ட வேலை இருக்குது சார்.
ம்.
ஸோ அவர் எதிர்கட்சியில் இருக்கவங்க 1000 கேட்பாங்க சார், அவர் இது பேசல, குற்றம் வந்து சொல்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நம்ம சொந்தக்காரன் வந்து சாப்பிட்டோன்னா உப்பு இல்லை, பொரியல் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவோம் ஒரு கல்யாணம்.
ம்.
அந்த மாதிரி தான் இது.
ம். இப்போ இளம் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இப்போ ஆளுங்கட்சியில் உள்ள ஒருத்தங்களை சொன்னது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்படிங்கிறப்ப அந்த பெரியார் மண்ணில் இப்போ விஜய் அவர்களோட adhav arjuna வா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் பெரியார் தான், அதுல என்ன இளம் பெரியார் அப்படிங்கிறது கிடையாது.
கரெக்ட் தானே சார்?
அது எப்போ எந்த அளவுக்கு?
கரெக்ட் தானே?
ம்.
இப்போது ஒன்றும் இல்லை, விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க, எவ்வளோ எதிர்ப்பு வந்துச்சு.
ம். ம்.
நான் வந்து விஜயகாந்த் சாரை பர்சனலாக நான் பார்த்துருக்கேன், நடிச்சிருக்கேன்.
ம்.
எம்ஜிஆரோட குணங்கள் அவர்கிட்ட இருக்குது, அதுதான் சொல்கிறாங்க.
ம்.
பட் அங்கே வந்து இருக்கா இல்லையான்றது கேள்விக்குறி
ம். புரட்சி தலைவர் ஒண்ணுதான்
சார். புரட்சி தலைவர்ன்றது வேற சார். புரட்சி தலைவர் கிட்ட கூட யாருமா இது வரைக்கும் தொட முடியாது, ஒருத்தர் பிறக்க முடியாது.
ம். ம்.
அவரோட குணாதிசயங்கள் சிமிலாரிட்டி இருக்கலாம். இப்போ எனக்கு விஜய் சார் மாதிரி பார்க்குறேன், விஜய் சார் மாதிரி நல்ல ஒரு எண்ணம் எனக்கும் இருக்குது சார்.
ம். ம்.
நானும் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு நான் விஜய் சார் ஆகிட முடியுமா?
ம்.
அப்படி இல்லை, அதே தான் இதுவும். ஆனால் அவங்க வந்து கம்பேர் பண்ணி இவர் தான் அவருன்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு.
ம்.
பெரியார் மிகப்பெரிய தலைவர் சார்.
ம்.
அவர் இன்னொருத்தர் வந்து அவர் மாதிரி ஆக முடியாது. அவரோட குணங்கள் இருக்கலாம், சாயல்கள் இருக்கலாம், இல்லை அவர் சொன்னதை வந்து நம்ம செயல்படுத்தலாமே தவிர.
ஏன் அவங்க அப்பா தாத்தாவே அதை சொல்ல முடியாது.
கரெக்டு. அவ்வளோ பெரிய தலைவர் சார் கலைஞர், எவ்வளோ பெரிய தலைவர்.
ம்.
நம்மளாம் நீ கையெடுத்து கும்பிடும் ஒரு பெரிய பெரும் தலைவர்.
ம். அவரே சொன்னது கிடையாது.
சொல்ல மாட்டார்.
ம்.
இது மெச்சூரிட்டி, இம்மெச்சூரிட்டி. சொல்ல மாட்டார், சொல்லவும் கூடாது, அது தப்பு, அது அவ்வளோதான்.
ம். ம்.
இதுதான் ஆன்சர்
ஓகே சார். இப்போ டைம் வாங்குறாங்க 10 to 1 மணி அப்படிங்கிறப்ப ஒரு திரு தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு 1 ஹவராவது பேச வேண்டாமா சார்? அது என்ன ஹாஃப் அன் ஹவர் அப்படிங்கிறது?
சார். அது ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் உங்களுக்கு தடை போடுறாங்கன்னாவே பயம், ஜர்க்கு, ஐயோ, காம்ப்ளிமெண்ட், இதெல்லாம் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு கொடுக்குற அந்த நேரத்தில் நம்ம என்ன விஷயம் பேசணுமோ அதை பேசணும்.
ம். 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 ம்.
அதை நீ பண்ணிட்டாரே, நீ ப்ரூவ் ஆயிடுச்சு, பாண்டிச்சேரியில் ப்ரூவ் ஆச்சு. என்ன இப்போ நம்ம 2 மணி நேரம் கொடுத்தானே, 3 மணி நேரம் கொடுத்தானே, நாங்கள் நறுக்கு நறுக்குன்னு சொல்கிற ஒரு 4 லைன் போதுமே மக்களுக்கு. I love you அப்படின்னா முடிஞ்சு போச்சு, எல்லாம் பின்னாடி வராங்கல்ல. ஒன்றும் இல்லை, விஜய் சார் இப்படி காமிக்கிறேன் சார், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கத்து செல்ஃபி எடுத்தார் இன்னைக்கு பஞ்ச். பழைய விஜய் சாரை பார்க்குறோம், இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதி விஜய் சாரை பார்த்தோம். இன்றைக்கி தான் நான் வந்து எங்கள் விஜய் சாரை பார்த்தேன், சினிமா விஜய் சாரை. சூப்பராக இருந்தது. மக்கள் அதுதான் சார் விரும்புகிறாங்க. ஒரு தலைவன் மக்களோட கனெக்ட் ஆகணும் சார், அவங்க தலைவனோட கனெக்ட் ஆகணும்.
ம். நீங்க இதை இப்போ பாசிபிளாக சொல்றீங்க சார். இதை எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்றது, செல்ஃபி எடுக்கிறது, இது எல்லாமே திரை தானே. திரை ரசிகர்கள் அவங்கள யாருமே ஓட்டர்ஸ் கிடையாது, ரசிகர்கள்.
சரி,
நீங்க அதனால அதை நினைச்சு பயப்பட வேணான்றாங்க அதிமுகலையும் திமுகலையும்.
இப்போது எத்தனையோ அரசியல்வாதி கல்யாணத்தில் செல்ஃபி எடுக்குது இல்லையா சார்? அது யார் குறிப்பிட்ட யார் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் எடுக்கிறாங்க, அவங்க ஃபேமிலி கிட்ட கூட எடுக்கிறது இல்லை. அவ்வளோ கிரேஸ் அது. அதனால் செல்ஃபின்றது எல்லா இடத்துலையுமே கல்ச்சர் இருக்குது. காலேஜ் பசங்கிட்ட இருக்குது, சின்ன பசங்கிட்ட, எல்லா இடத்துலையுமே செல்ஃபி. எங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ செல்ஃபி. ஸோ அது தவறே கிடையாது சார். விஜய் சார் அந்த செல்ஃபி அவர் எடுக்கிறாருன்னா, ஒரு இவ்வளோ பெரிய நடிகன்ட்ட பக்கத்தில் போய் நீங்கள் ஷூட்டிங்கை செல்ஃபி எடுக்க முடியாது. நீ போக முடியுமா? அவர் கிட்ட போக முடியுமா? போக முடியாது. ஆனால் இத்தனை ஜனங்கள், இத்தனை பேர் எனக்கு வேணும்னு சொல்லி அவர் மேலே ஏறி அவர் செல்ஃபி எடுக்கிறது வந்து அவருக்கு அவர் லவ் எப்படி காமிப்பார்? இறங்கி போய் ஒரு ஒருத்தர்கிட்ட கை கொடுக்க முடியாது. அந்த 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 நம்மளுக்கு அந்த கேப் உள்ளே இருக்கும். ஐயோ எல்லாரையும் நம்ம பார்க்க முடியலையே, நம்மளுக்கு ஆசை தான் எல்லார்ட்டையும் பேசணும், கை கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த ஒரு செல்ஃபி வந்து நைட்டுக்குள்ளே காலத்துக்கும் அவங்க கொண்டாடுவாங்க. விஜய் சாரோட செல்ஃபி எடுத்தார், அவரே திரும்பி மேலே இருந்து எடுக்கிறது வந்து உண்மையிலே போய் உள்ளே டச் பண்ணும். அது வந்து அது நடிப்பு கிடையாது, திரை கிடையாது சார். சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் போவாங்க. பட் நீங்கள் யார் சொல்கிறாங்களோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் 100 செல்ஃபி எடுத்திருப்பான்.
அதிமுகவோட முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், அதிமுகவோட முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், இப்போ திரு செம்மலை அவர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் ஆகணும்னா அழிஞ்சு போயிருவீங்க, அடுத்து எம்ஜிஆர் சொல்லாதீங்க, எம்ஜிஆரை பயன்படுத்துறதே தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அடுத்த எம்ஜிஆர் நாங்கள் சொல்லவே இல்லையே, தாவைகள் யாருமே சொல்லியே, விஜய் சாரும் சொல்லல, எங்கள் தொண்டர்களும் சொல்ல, கூட இருக்க யாருமே சொல்லியே, மக்கள் சொன்னாங்க.
ம். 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 ம்.
அந்த கூட்டம், எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம், அந்த அன்பு இவருக்கு தான் கிடைக்குது இப்போ.
ஆமா, sengottaiyan அவர்கள் கூட அடுத்த புரட்சி தலைவர் சொல்லலை, புரட்சி தளபதி தான் சொல்றோம்.
இல்லை சார், சரி, விஜய் சாருக்கு முன்னாடி இருந்த கேப்பில் யாரெல்லாம் தலைவராக இருந்தாங்க? சும்மா பேர் மட்டும் சொல்லுங்க, யாரெல்லாம் தலைவராக இருந்தாங்க?
ம். இல்லையே.
கூட்டம் போட்டிருப்பாங்க.
ஆமா.
இந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? இல்லை பசங்க போயிட்டு அண்ணா அண்ணா அண்ணான்னு அழுகிறத பார்த்தீங்களா? இல்லை போய் அங்கே போய் இந்த மணிக்கணக்காக நிற்கிறத பார்த்தீங்களா? இல்லை அவருக்காக வேண்டுறதை பார்த்தீங்களா? எதுவுமே இல்லையே, நடக்கவே இல்லையே. இப்போ ஏன் நடக்குது? இது யாருக்கு நடந்தது? எம்ஜிஆர் சார் தான் நடந்தது.
அது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து அவரோட பிளெஸ்ஸிங் சார், ஏன் அந்த எண்ணங்கள் தான் மக்களோட மக்களாக கனெக்ட் ஆன முதல் தலைவர் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் தான். இறங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய புகழ் அழிக்க முடியல. அது விஜய் சார் கண்டிப்பாக இருக்கும்.
இல்ல சார், ஓட் பேங்கிங்கை இவ்வளோ கூட்டத்துல காமிக்கலாம், எப்படி வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது?
சார்? இன்னுமா உங்களுக்கு டவுட்டு? இன்னுமா டவுட்டு சார்? ஒன்று தெரிஞ்சுங்க, நான் ஒன்னே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இது வரைக்கும் யங்ஸ்டர்ஸ், யூத் இவங்க பாலிடிக்ஸ் பேசவே இல்லை சார். இப்போ பேசுகிறாங்கன்னா அது ஒரே காரணம், ஒரே பேர், 3 எழுத்து தான்
இதற்கு முன்னாடி நம்ம பக்கத்து மாநிலங்கள்லாம் பார்த்தோம், திரு பவன் கல்யாணா இருக்கட்டும், ஏன் உலக சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அதில் அரசியலில் வந்து இதே மாதிரி கூட்டங்கள் காமிச்சாரு.
இருக்கட்டும்.
சிரஞ்சீவி சாரா இருக்கட்டும் எல்லாருமே. ஆனால் அது அரசியலில் நிற்கலையே சார். ஏன் நம்ம ஊர்லேயே எடுத்துக்கலாமே, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட 25 lakhs மதுரையில் மீட்டிங்கில் காமிச்சாங்க. அது இது என்னமோ ஒரு வருஷத்துக்கு அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை தானே கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கு.
சார். கேப்டன் விஜயகாந்த் நம்ம மக்கள் நம்ம விட்டுட்டோம் சார், நம்ம விட்டுட்டோம்.
ம்.
விஜயகாந்த் வந்தாங்க, இல்லைன்னு சொல்லல.
ம்.
அவர் அந்த டைமில் வந்து 50-50 மக்கள் மேலே தான் தப்பு நான் சொல்கிறேன்.
அதான் சொல்கிறாங்களா, அண்ணனை விட்டுட்டோம் தம்பியை விட மாட்டோன்ட்டு
இனிமேல் இவர் விடாதீங்கன்றாங்க. நான் அதாவது விட்டுட்டோம்னு சொல்லல, அவரை வந்து விட்டோம்.
அப்படி.
அதாவது என்னன்னா நீங்கள் விட்டுட்டீங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் இவங்களை விட்டுறாதீங்கன்னு.
ஆ நீங்க ம்.
ஏன்னா என்ன வந்து தாவேக்கால ஒரு தொண்டராக நினச்சி ஒருத்தர் என்கிட்ட எனக்கு அந்த இது அனுப்புறாரு.
ம்.
அது விஜய் சார் போகும், கண்டிப்பாக விட மாட்டார் சார்.
ம்.
ஏன்னா விஜய் சார் படம் பண்ணி ஹெல்ப் பண்ணி எஸ்ஏசியோட நான் ஒரு ஃபோன் பண்ணால் நான் உடனே வரேன், நீங்கள் என் குரு, நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன் அப்படிங்கும்போது அவர் பிளெஸிங்ஸ் இருக்குமா இருக்காதா?
ம். ம்.
என்ன வேணால் சொல்லணும் சார். போய் பார்க்கல, வரல, போகல, ஏகப்பட்ட குறை சொல்லுவாங்களே தவிர, பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்னா புரட்சி தலைவர் அவரோட பிளெஸ்ஸிங்ஸு.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்த கூட்டம் இன்னைக்கு விஜய் சாருக்கு வருது. இது உண்மையா பொய்யா?
ம். உண்மை.
வேற யாருக்காவது நடுவில் வந்துச்சா?
ம்.
இல்லை, நான் யாருமே தப்பாக சொல்ல. அதுக்கு நடுவில் அந்த யாராவது ஒரு கூட்டம் போட சொல்லுங்கள், ஒரு மாநாடே நடத்த சொல்லுங்கள், வரும்.
ம். ம்.
ஆத்மார்த்தமான கூட்டமாக இருக்காது. பேசிகிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இல்லை வெளியே போய்.
ம்.
விஜய் சார் நீங்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு கேப்பு ஒருத்தர் நகர்ந்த மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை,
நீங்கள் சொல்லலாம் 2 மணி நேரம் தான் கொடுத்தாங்க, அதனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசினாலும் இதே கூட்டம் நிற்குது சார்.
நைட்டே இருக்கு.
நைட்டே நிற்கும், நைட்டே நிற்கும்.
<laughs>
கரெக்ட்.
சரி சார். இப்போ இறுதியா திரு sengottaiyan அவர்கள் கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் பயங்கர வெயிட்டுங்கிறது தெரியும்.
ஆமாம்,
உங்க ஊருக்காரங்க உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட எல்லா மக்களுக்குமே நிறைய பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணிக்காங்க, பண்ணிக்காங்க.
அவர் ரீசெண்டாக ஒன்று சொல்கிறாங்க, நான் இப்போ ஒரு வெளி ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போயிருந்தேன், இது வரைக்கும் ஏன்டா அப்படி செல்ஃபி எடுத்து அப்படி நான் பார்த்ததில்ல, இப்போ ஒரு திடீர்னு ஒரு 50-100 பேர் வந்துக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறோம்.
பண்ணல பண்ணல பண்ணல.
உடனே sengottaiyan அவர்கள் கேட்குறாங்க, ஏன்ப்பா என்கிட்ட செல்ஃபி எடுக்கிறீங்க?
விஜய் சாரோட
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், நீங்கள் விஜய் சார் கூட இருக்கிறீங்க, அதனால நாங்கள் எடுப்போம் சார் அப்படிங்கிறது.
நான் சொல்ல, நான் உங்களுக்கு
கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு கிரேஸ் என்ன சார் அப்படி?
சார் ஒன்று, நீங்கள் ஏன் அந்த கிரேஸ் வந்துச்சுன்னு நீங்கள் மக்களை போய் கேட்க முடியாது. ரசித்தாங்க அவரை ஸ்க்ரீனில். அவர் ஆடும்போது கத்தல், நீங்கள் என்ன ஒரு விஜய் சாரோட படம் ஒரு என்ட்ரி எப்படி இருக்கும், ஒரு துப்பாக்கியாக இருக்கட்டும், ஒரு கத்தியாக இருக்கட்டும். நான் நடிச்சிருக்கேன் அவர் கூட லைவாக. அந்த மனுஷனுக்கு ஒரு ஸ்மைல் இருக்குது சார்.
அது வந்து ஆக்சுவலி என்ன சொல்லணும்னா, அவங்க ஷோபா மேடம்க்கும் எஸ்சிசி அவருக்கும் thanks சொல்லணும். பிளெஸ்டு பேரண்ட்ஸ் அவங்களுக்கு, உண்மையிலேயே கடவுளோட பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு இருக்குது. இது வந்து அவரோட முகம் சம்மந்தப்பட்டது, சாமுதிரிகா லட்சணம் சம்மந்தப்பட்டது. கடவுள் அந்த வசீகர ஒரு ஸ்மைலை கொடுத்துருக்காரு. அந்த ஸ்மைல் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு பவர் இருக்குது சார். நான் ஸ்பிரிச்சுவல் மேன், எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. சாய்பாபா கும்பிடுறவன் டெஃபினட்டாக அதை வந்து அவர் வந்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஸ்மைல் பண்ணுறோன்னா அந்த பொண்ணுக்கு தான் அவர் அண்ணனாவே தெரியாது. மேபி விஜய் சாரோட தங்கச்சியோட அந்த சோல் வேண்டுதான் நம்ம தெரியல, இருக்கலாம். ஸோ அதனால் அவருக்கு அந்த வசீகரம் இருக்குது. ஆனால் ஏன் பிடிக்குதுன்னு கேட்டால் அது காரணம் சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து அம்மா அப்பா ஏன் பிடிக்குது?
இப்போ அம்மா பண்ணாலே பிடிக்கும்,
அதுதான் அது விஜய் சார்னாலே பிடிக்கும், அவ்வளோதான் சிம்பிள் மேட்டர்.
பிடிக்கும்.
அந்த குவாலிட்டிஸ் வேறு யார்ட்டையும் மக்கள் பார்க்கல.
Okay sir.
தனக்குள்ள ஒரு மனிதர் அப்படின்னா, எனக்கு என் லீடர் அப்படின்னா நான் விஜய் சார் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ ஆஃப்டர் கரூர் ஸ்டேம்பேடு அதை அப்படியே மறந்துடலாம் அல்லது கடந்து போகலாம், சிபிஐ விசாரணை இருக்குது அப்படிங்கிறதுக்கு. அடுத்து ஈரோடு தளபதி சொன்ன மாதிரி மஞ்சள் வச்சு மங்களகரமாக ஆரம்பிச்சிட்டோம்.
முடிச்சு நல்லா இருக்கும்.
இதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்கலாமா சார்?
பண்ணுவாங்க சார், பண்ணுவாங்க சார் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு கரூர் வந்து இதோட ஸ்டாப் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் பேசுது. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு, அவர் எழுந்திரிச்சு வர மாட்டார், அவ்வளோதான். அப்படிதான் அது வந்து அவருக்கு யானை பலம் கொடுத்தது. அவருக்கு மட்டும் இல்லை, தொண்டர்கள் அனைவருக்கும் எங்கள் எல்லாருக்குமே யானை பலம் கொடுத்த ஒரு விஷயம் கரூர். நன்றி, அது நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கணும். யாருக்கும் இல்லை, அந்த சம்பவத்துக்கே நன்றி சொல்லணும். அது இயற்கையோ செயற்கையோ தெரியாது, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அது வரல, ஒரு மனுஷனை எழுப்புச்சு, அது தட்டி தட்டி எழுப்புனது. ஏன்னா நம்ம போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு நல்ல கூட்டம் இருக்குது, நம்ம சூப்பராக பண்ணுறோம் அப்படின்னு போகும்போது ஒரு ஜர்க்கு வரும், ஒரு அடி உழுது. அதுலேருந்து திருப்பி வரும்போது பயங்கர யானை பலத்தோட வரும். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மைண்டுக்கு வரும். இனி இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதுதான் பண்ணணும். அதுதான் பாண்டிச்சேரி, அந்த எக்ஸாம்பிள் தான் பாண்டிச்சேரி. அதுக்கப்புறம் பெட்டர் எக்ஸாம்பிள் வந்து ஈரோடு.
சார், இந்த மாதிரி இப்போ TVK மீட்டிங் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி இப்போ DMKவாக இருக்கட்டும், ADMK இருக்கட்டும், இந்த மாதிரி பல மீட்டிங் போடுவோம். அதில் என்ன ஒரு கட்டுக்கோப்பாக இருப்பாங்கன்னா, அந்த மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், வட்ட செயலாளராக இருக்கட்டும், அவங்க அந்த ஒரு கண்ட்ரோலாகவே கூப்பிட்டு வராங்க அந்த மக்களை. நீங்கள் சொல்கிற விமர்சனமாக இருக்கட்டும், மக்கள் சொல்கிற விமர்சனமாக இருக்கட்டும், ஒரு குட்டியானையில் போட்டு வருவாங்க, ஒரு வண்டியில் கூட்டு வருவாங்கனாலுமே அது அவங்களோட ஏற்பாடுகளில் வரும். அப்படிங்கிறப்ப விஜய் அவர்கள் அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, குழந்தையை கூட்டு வராதிங்க, பெண்கள் கூட்டு வராதிங்க அப்படின்னு மீறியும் வர்றது இது எப்படி இருக்குன்னா, இது அவங்களோட மெச்சூரிட்டி காட்டல. அப்போ எப்படி அது ஓட் பேங்கிங்காக மாறும்?
இல்லை சார், இது மெச்சூரிட்டின்னு சொல்கிறத விட வெறும் சிம்பிளான வேர்டு. அவர் மேலே இருக்க அன்பின் பால் தான் வராங்க. ஒரு நடிகர் இது வரைக்கும் விஜய் சார் அவங்கள யாராலையும் பார்க்க முடியல. ஷூட்டிங் போவார், கேரவனில் ஏறிடுவார், அப்படியே வீட்டுக்கு வந்துடுவாங்க, காரில் ஏற வந்துடுவாங்க. நீ விஜய் சார் ஓப்பனுக்கு வராரு. நம்ம அவ்வளோ நாள் சினிமாவில் பார்த்த ஒரு ஹீரோ, அவரை இப்போ நேரில் பார்க்குறோம். அதே மாதிரி பப்ளிக்கும் அதில் வரும், ஓட்டு போடாதவங்க நான் ஓட்டர்ஸும் வருவாங்க.
நீங்களே சொல்கிறீங்களா சார் ஹீரோ அப்படிங்கிறது தானே அது ஃபஸ்ட்டு ஹீரோவாக தான் வராங்க அவங்க.
ஆமாம் சார், அதுதான். அதாவது சார் நான் சொல்கிறது, இது வந்து முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் போட்டார், அப்போ ஹீரோ.
ரெண்டாவது கொஞ்சம் குறையும். மூணா பாண்டிச்சேரியில் வரும்போது ஒரு நேர்மையான ஒரு நல்ல பொலிட்டிஷியனாக பார்த்தாங்க, பியூர் பொலிட்டிஷியன்.
பியூர் பொலிட்டிஷியன்.
ஹீரோலாம் சான்சஸே கிடையாது சார். அந்த ஹீரோன்றதெல்லாம் போயிடுச்சு. விஜய் தன்னோட விஜய் சார்னு பார்க்க வராங்க, நம்ம வீட்டில் ஒரு புள்ள அப்படின்னு தான் பார்க்க வராங்க. அப்போ என்ன ஆகும்னா, இப்போ கரூரில் நடந்தது நிறைய பேர் வந்து அதை தாண்டி மறந்து போய் குழந்தைகளோட வந்துடுறாங்க. இன்னைக்கு கூட சொன்னாங்க, ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து பேசினாங்க, நான் கூட பார்த்து பதறிட்டோம், என்னடா அது மறுபடியும் வராங்கன்னு. ஆனால் கட்டுக்கோப்பாக டிசிப்ளின்டாக பார்த்துக்க காவல்துறை சூப்பராக செயல்பட்டாங்க. அது கரூரில் நடக்கல, அவ்வளோதானே தவிர இது விஜய் சார் மாதிரியும் அந்த கூட்டம் மாதிரி பாவம் அப்பாவி மக்கள் சார், அன்பின் பால் வந்து விஜய் சாரை பார்க்க வராங்க. அங்கே கண்ட்ரோல் இல்லை, டிசிப்ளின் இல்லைன்னா நீங்கள் என்ன, நம்ம என்ன பண்ண முடியும்? போலீஸ் பண்ணணும் அதை. இன்னைக்கு எப்படி பண்ணாங்க? இது அன்றைக்கி நடக்கல. ஸோ அவ்வளோதான். அது adhav arjuna சார் சொன்னது தானே சொல்கிறீங்க. இதுதான் அது பயம்தான். ஏன் நம்ம எதுக்கு மறுபடியும் நம்ம ஏன் ஒரு கெட்ட பேர் வாங்கணும் தான். நம்மளால எதுவுமே நடக்கல. ஆனால் மக்கள் ஏன் நம்ம மக்களை பலி கொடுக்க முடியாதுல்ல சார். நம்ம அதுக்காக தான் நம்ம வரோம். அவங்க பாதுகாப்பாக இருக்கணும்னா டிசிப்ளின் போலீஸ் கிட்ட தான் இருக்குது, அவங்க தான் பண்ணணும்.
எலெக்ஷன் இன்னும் ஒரு 4 மாசம் தான் சார் இருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்கள் போகலை. இன்னும் ஸ்பீடு அதிகரிக்குமா? ஏன்னா சனிக்கிழமை வீக்கெண்டு அப்படி அரசியல்வாதின்னு சொல்லி
சார் வாரியர்ஸ் இருக்கோம் சார், நாங்கள் வாரியர்ஸ் இருக்கோம். அது போக விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க.
இருக்கு.
ஸோ நான் அது இதுக்கு சொல்ல, இது வந்து இன்னும் பிடிக்காதவங்க ட்ரோல் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். உண்மையில் விஜய் சார் எல்லாத்தையும் இடத்துக்கும் போகணுன்ற அவசியமே இல்லை சார். டிவி முன்னாடி உட்காந்து பேசினார்னா, இல்லை வந்து ஒரு அவர் வீட்டிலேருந்து பேசினாலே போதும். நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிட்டோம், வெளியே வர மாட்டார், வெளியே வர முடியாது சார்.
எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும்.
என்ன இப்போ வெளியே வரலன்னா என்ன பண்ண போறீங்க? வந்துட்டார்ல, வந்து காமிச்சிட்டார், கூட்டத்தையும் காமிச்சார், டிசிப்ளினையும் நாங்கள் காமிச்சிட்டோம். இன்னி நாங்கள் எங்கேருந்து வேணால் பேசுவோம் சார். மக்களுக்கு அவர் மேலே அன்பு இருக்குது, நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நம்பிக்கை வச்ச ஒரு மனுஷன் எங்கேருந்து பேசினா என்ன? ஒரு சின்ன 10க்கு 10 ரூம்லேருந்து பேசினா, இல்லை உங்கள் ஊரை தேடி வந்து பேசினா, அவர் டைம் கிடைக்கிற ஊருக்குலாம் நாங்கள் போயிடுவோம் சார். இல்லைன்னா அவரை சார்ந்த வாரியர்ஸ் நாங்கள், ஃபுட் சோல்ஜர்ஸ் நாங்கள் போவோம்.
Thank you.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.